கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றும் உபாகமம் இரண்டாவது அதிகாரம் மூன்றாவது வசனத்தில் திசை காட்டும் தேவன் என்கிற தலைப்பிலே உங்களோடு கூட இந்த மூன்றாவது வார்த்தையை நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நீங்கள் இந்த மலை நாட்டை சுற்றி திரிந்தது போதும், வடக்கே திரும்புங்கள். ஆமென். தேவன் நம்முடைய தேவன் நம்முடைய வாழ்வில் திக்கு தெரியாத நேரங்களிலும் திசைகளை காட்டி தீர்க்கமாய் நம்மை நடத்தும் நம்பிக்கைக்கு உரிய தேவன். நம்மை திக்கற்றவராய் திணறவிடும் தேவன் அல்ல. ஏசாயா முப்பது இருபத்தி ஒன்றிலே வாசிக்கிறோம், நீங்கள் வலதுபுறமாய் சாயும் போதும் இடதுபுறமாய் சாயும் போதும் வழி இதுவே, இதிலே நடவுங்கள் என்று உங்களுக்கு பின்னாலே சொல்லும் வார்த்தைகளை உங்கள் காதுகள் கேட்கும் என்று. ஆம், அவர் நம்மை நடத்துகிற தேவன். ஒரு நாளும் நம்மை திக்கற்றவர்களாய் விடமாட்டார். அதேதான் தம் சீஷர்களுக்கு அவர் வாக்கு பண்ணினார். யோவான் பதினான்கு பதினெட்டிலே, நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன், உங்களிடத்தில் வருவேன் என்று. பாருங்கள், அதுவரை எங்கு செல்ல வேண்டும், என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி சீஷர்களுக்கு எவ்வித கவலையும் இன்றி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே கனிவாய் நடத்தி வந்தார். மறுரூபமாகி பரலோகம் செல்லும் போது அதுவரை தன்னையே சார்ந்து வாழ்ந்து வந்த தன்னுடைய சீஷர்களை பார்த்து ஆறுதலாய் சொன்ன அழுத்தமான வார்த்தை, நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன், உங்களிடத்தில் வருவேன் என்று. வேறொரு தேற்றவாளனையும் பரிசுத்த ஆவியானவரை அனுப்புவேன் என்று சொல்லி அவரை அனுப்பியது மட்டுமல்லாமல் திசை தெரியாத நம்மை திசை காட்டி வழிகாட்டி கரம் பிடித்து வழி நடத்தினார். அவர் நம்மை திசை காட்டி தெளிவாய் நடத்துபவர், திக்கற்றவராய் விடுகிறவர் அல்ல. அன்புக்குரியவர்களே, அவருடைய இயல்புகளில் ஒன்று தன்னை நாடி வந்தோரை சரியான திசையில் நடத்துவது. அதைதான் ஏசாயா நாற்பத்தி மூன்று பத்தொன்பதிலே பார்க்கிறோம். நான் வனாந்தரத்தில் வழியையும் அவாந்திர வெளியில் ஆறுகளையும் உண்டாக்குவேன் என்று. அன்புக்குரியவர்களே, நம்முடைய தேவன் நம்மை திசை காட்டி நம்முடைய பாதையில் நம்முடைய வாழ்க்கையில் நம்மை வழிநடத்துகிறார். நம்மை ஒருபோதும் அவர் கைவிட மாட்டார். கர்த்தர் தாமே இந்த சத்திய வசனத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.